எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு, தெற்க பார்த்த வீடு, 2 BHK ஹவுஸாக தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. கீழே ரெண்டு வீடு, மேலே ரெண்டு வீடுன்னு சொல்லிட்டு மொத்தம் நாலு வீடு இருக்குது. அதில் இப்போ நம்ம பார்க்குற வீடை கீழ் வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. இது ஹால். ஒரு 4லேருந்து 5 பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. வாடகை 7000, அட்வான்ஸு 50,000 சொல்கிறாங்க. இது ஒரு பெட்ரூமு. ஒவ்வொரு பெட்ரூம்லையுமே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. ஓரளவு கார் பார்க்கிங்கும் அவைலபிளாக இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சீனிவாசபுரம் அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இப்போ நம்ம பார்க்குற வீடு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ளது. இது ஒரு பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. With attach toilet, western type டாய்லெட்டாக அமைந்துள்ளது. வாஷிங் மிஷினுக்கும் தனியாக ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. வாடகை 7000, அட்வான்ஸ் 50,000 ரூபா. Ground floor, 2 BH house, south facing. இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது கிச்சனு. வீடு ஓரளவு வாஸ்துப்படியே அமைந்துள்ளது. கிச்சன்லேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. கிச்சனுக்கு பக்கத்தில் தான் வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குது. ஓரளவு கடத்தெரு பக்கத்துலேயே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.